கௌதம் சீரியலில் இப்போ ரொம்ப அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. செந்தில் வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. கதிர் சம்மந்தப்பட்ட ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்து ராமச்சந்திரன்ட்ட காட்டணும்னு வந்து ராகினி மூக்கு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன் கதிர் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஜெயாவும் நம்ம ராமச்சந்திரன் சேர்ந்து சும்மா டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்குன்னு இது எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. காவியா வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க Indira கிட்ட. Indira, நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், என் வாழ்க்கை எங்கே வந்து ஓடி இருக்குன்னே தெரியல. நீ தான் வந்து அணை போல் எங்கே தடுக்கணுமோ அங்கே தடுத்து, எங்கே விடணுமோ அங்கே திறந்து விட்டு என் வாழ்க்கையை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்க. கதிர் இப்படி பண்ணுவாருன்னு நினச்சி கூட பார்க்கல. அக்கா விடுக்கா, நீயா இருந்தால் இதோட நல்லா தான்க்கா என் வாழ்க்கையை வந்து கவனமாக அக்கறையாக வந்து இருந்திருப்ப. ஆனால் உன்னை போல் நான் பக்குவமாக நடந்து போனான்னு பார்த்தா நிச்சயம் இருக்க மாட்டேன். ஏன்னா உன்னை கதிர் வந்து கொட்டிக்கிட்டே இருக்காரு, நீயும் அடி வாங்கிக்கிட்டே இருக்க. எவ்வளோ நாள் தான் நீயும் வலிக்காத மாதிரியே இருக்க. உனக்கும் அவருக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏன் அவர் உன்னை வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்காரு? நீ இருக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு எதுக்காக நினைக்கிறாரு? அவர் நினைக்கலக்கா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நினைக்க வைக்கிறாங்க. ராகினியை சொல்கிறியா? ஆமாம், அவங்களால தான் கதிர் மாமா வந்து முதல்ல இப்படியெல்லாம் இருக்காங்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம Indira எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம கதிர் வந்து வீட்டில் வந்து இல்லை போல இருக்குது. செந்தில் வந்து யாரையும் அனுப்பிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அத்தை, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு Indira மாட்டுக்கும் அவங்க வேலையை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு டியூட்டிக்கு வந்து கிளம்பிட்டாங்க. ஒரு பக்கம் ஹேமா வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க Indira மேலே ஏதாவது பழி போடணும்னு. பார்த்தீங்களா அத்தை, Indira வுக்கு வந்து பாயிண்டே நீங்கள் கொடுக்கக்கூடாது. என்ன ஆச்சு, Indira வுக்கு பாயிண்டை கொடுக்கக்கூடாதா? ஒரு நல்ல மருமகனா என்ன பண்ணணும்? எல்லாரையும் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரையும் அன்பாக பாசமாக வந்து பார்த்துக்கிட்டாங்களான்னு கவனிக்கணும். Indira வந்து தன்னோட கடமையை வந்து செய்ய தவறிட்டானே ஏமா வந்து வத்தி வைக்கிறாங்க. Indira போனதுக்கப்புறம் என்ன சொல்கிற ஏமா, Indira என்ன கடமையை வந்து தவறிட்டா, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. ஆமாங்க, நல்ல மருமகனா அத்தையை வந்து சாப்பிட்டு வச்சதுக்கப்புறமேட்டுக்கு தான் வீட்டை விட்டு போயிருக்கணும் ராமச்சந்திரனையும். அப்புறம் அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணுங்கிறத நல்லபடியாக வந்து கவனிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு எதுவுமே செய்யாமல் நீங்கள் முன்னாடி சொன்னீங்களே வீட்டு வேலையும் நல்லா பார்த்துக்கிறா, டியூட்டியும் நல்லா பார்த்துக்கிறான்னு, அவள் வேலைன்னு வந்துட்டா நம்ம குடும்பத்தை வந்து கவனிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாக்கா ஏமா சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு ராகினி வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஏய் சும்மானு இருங்கடி, இந்த வீட்டை பொறுத்தளவு அதிகாரத்தில் இருக்கிறது நான், போட்டின்னு தான் சொன்னேன். யாருக்கு என்ன மார்க்கு கொடுக்கணும்னு நான் பார்த்துக்கிறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது ரொம்ப அநியாயம். ஏமா இவ்வளோ வந்து Indira பண்ண தப்பெல்லாம் வந்து சொல்கிறியே, உன்னால் எப்படி இந்த நெக்லஸை வந்து வாங்க முடியும்? எனக்கு ஒன்றுமே புரியலை. நீ என்ன பண்ணியிருக்க அதை சொல்லு இந்த குடும்பத்துக்காக.
நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த பாயிண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொன்னேன்னா கூட பரவாயில்லையே, என் மருமக எதை நினச்சும் பயப்படாமல் என்கிட்ட உரிமையாக வந்து சண்டை போட்டு எதுக்காக Indira க்கு நெக்லஸ் வந்து கொடுக்குறீங்க, நானும் இதெல்லாம் செஞ்சுருக்கேன்னு சொன்னால் பரவாயில்ல. Indira போனதுக்கப்புறம் அவளுக்கு பின்னாடிலேருந்து குழி பறிக்கிறீங்களே, இதெல்லாம் என்ன கேவலமான வேலை, ராகினி நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செந்தில் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. செந்தில் நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கேன்ப்பா இது வரைக்கும், ஆனால் இனிமேட்டு எப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஏன் என்ன ஆச்சு? எனக்கு நம்ம கம்பெனி இருந்தால் தானப்பா நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். நீங்கள் கதிர் கதிர்னு சொன்னீங்க, நான் வந்து எவ்வளோ பெரிய கம்பெனியெல்லாம் வந்து பொறுப்பாக பார்த்துக்கிறேன், என் மேலே ஒரு பர்சன்ட் தப்பு கூட கிடையாது. அதே மாதிரி தான் வெற்றியும். ஆனால் நீங்கள் பொறுப்பை எல்லாத்தையும் தூக்கி கௌதம்கிட்ட கொடுத்தீங்க. கௌதம் வந்து நியாயமாக வந்து எல்லாத்தையும் செஞ்சான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் கதிருக்கே அந்த பொறுப்பெல்லாம் கொடுத்தீங்க, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம செந்தில். என்னடா வந்தது வராதம்மா கதிரை பற்றி வத்தி வச்சுக்கிட்டு இருக்க, சித்தி நான் வரேன் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. இப்போ கதிர் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோஷினி கூட தான் வந்து சிரித்து பேசிட்டு அப்படியே நிதானம் இல்லாமல் இருக்காங்க போல இருக்கு. இதை வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்திருக்காங்க. தம்பி இது எப்போ எடுத்த வீடியோ? இப்போ எடுத்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர் மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் முன்கூட்டியே வந்து அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். அவன் எந்த நேரத்தில் என்ன பண்ணுறான்னு தெரிய மாட்டேங்குதுல்ல, அதனால தான். ஏய் தம்பிக்குள்ளே இது மாதிரிலாம் வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை சச்சரவுலாம் வரவே கூடாதுடா. நீங்கள் பண்ணுறதுனால தான், சூழ்ச்சினால தான் கதிர் வந்து அவன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கான். எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா? ராகினி முதல்ல உங்களை சொல்லணும். அம்மா இவங்களால் மட்டும்தாம்மா கதிரை வந்து நம்மளால் காப்பாற்றவே முடியல. ஏன்னா அவனுக்கு நம்ம நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே இவங்க உள்ளுக்குள்ளே பூந்து கதிரை வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு தப்பு மேலே தப்பு செய்கிறதுக்கு துணையாக வந்து நிற்கிறதே வந்து நம்ம ராகினி தான். ராகினி மட்டும் வந்து இந்த வீட்டில் இல்லைன்னா கதிர் கொஞ்சமாவது தெரிஞ்சிடுவாமா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் செந்திலு நான் இந்த வீட்டோட ஆணி வேறா என்னையே இருக்கக்கூடாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது உனக்கு என்ன தைரியம் இருக்கணும். அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெயாவும் ராமச்சந்திரனும் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஏய் சும்மானு இருக்கவே மாட்டியா, அவன் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, எனக்கும் இத்தனை நாளாக வந்து தோணிட்டு தான் இருக்குது, நீ தான் வந்து கதிரையும் வந்து தப்பான வழியில் வந்து கைட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அக்கா நீயுமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டி எனக்கு சில நேரத்துலலாம் வந்து கதிரை அடிக்கும்போது திட்டும்போது ஒன்னையும் தான் சேர்ந்து திட்டணும் அடிக்கணும்னு தோணுது. ஆனால் என்ன பண்ணுறது, என்னோட தங்கச்சியாக போயிட்டேன், இனிமேட்லாம் அப்படியெல்லாம் நான் நடந்துக்கவே மாட்டேன். என்ன பழக்கம்பா செந்தில், கூட பிறந்தவனை வந்து பின்னாடிலேருந்து ஃபாலோ பண்ணுறது. ஆமாம் எல்லா அதிகாரத்தையும் வந்து கதிருக்கு வந்து கொடுக்குறீங்க, கௌதம்கிட்ட கொடுத்த வரைக்கும் நாங்கள்லாம் கரெக்டாக தான் இருந்தோம், என்ன பண்ணுறது. ஆனால் கதிருக்கு கொடுத்துட்டிங்கன்னா அவன் எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கிறான்னு அவனுக்கே தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது ஒத்துக்கர் மத்த கம்பெனி வந்து ரோஷினி பேரில் எழுதி வச்சுட்டானா, அதனால தான் அவனை முன்கூட்டியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து கதிர் வந்து வராங்க. எங்கப்பா போயிட்டு வந்தேன் ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல பிஸ்னஸ் மீட்டிங்காக ஒரு ஐம்பது கோடி ரூபா டீலிங் வந்து பண்ணிட்டு வரலாம் தான்ப்பா போயிருக்கேன். ரெண்டு மூணு வாட்டி மீட்டிங் அட்டன் பண்ணால் கிடச்சிரும்பா அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து எங்கடா போயிட்டு வந்த, யாருக்கு அதிலடா பூ சுத்துற அப்படின்னு சொல்லி கத்துனோன்னே அவனை விடாதீங்க அடிங்கன்னு ஜெயாமா வந்து கஞ்சாடையில் பேசினோன்னே கண்ணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு ராமச்சந்திரன் வந்து அடிக்கிறாங்க. மாமா இது எல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோன்னே ஜெயா வந்து திரும்பி நின்று ராகினியை பார்க்குறாங்க பாருங்க. ஒரு பார்வை எக்ஸ்ட்ரானரிக்கு எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அப்பா நான் என்னப்பா தப்பு பண்ணேன் பாருப்பா நீ எங்கே போயிட்டு வந்தேன்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இனிமேட்டு ஒன்றெல்லாம் கம்பெனி பொறுப்புலேருந்து நான் வச்சுருந்தேன்னு வச்சுக்கேன், என்ன மாதிரி முட்டாள் வேறு யாருமே இல்லை அப்படின்னு நம்ம ஜெயாமா வந்து சொல்கிறாங்க. அம்மா நான் திருப்பி எந்த தப்பும் பண்ண மாட்டேம்மா, மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜெயாமா கிட்ட மன்னிப்பு வந்து கேட்குறாங்க. இனிமேட்டு இவன் அந்த பதவியிலே இருக்கக்கூடாது, இவனை முதல்ல கம்பெனிக்கு இவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து ஜெயா வந்து பேசுகிறாங்க. தேவையில்லாமல் வந்து பிரச்சனை இல்லை நீயே மாட்டிக்கிட்டியே, அத்தை ஏதாவது பேசி வந்து காப்பாற்றுங்கன்னு ராகினி சித்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம கதிர் அவங்களால எதுவும் செய்ய முடியாத மௌனமாக இருக்காங்க. பதவியிலேருந்து வந்து தூக்கிடுறாங்க நம்ம கதிரை. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொன்னால்.